Hello everyone, I'm Parthiban. Welcome to S A P ViEWS. இன்னைக்கு டேட் இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. NEET U G twenty twenty four தொடர்பான உச்சநீதிமன்ற வழக்குகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் இதுவரை நடந்தது என்ன அப்படின்னு நாலு மணி நிலவரப்படி நடந்த விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ என்னமோ நீங்கள் லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. எஸ்ஏபி வியூஸ் யூடியூப் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் கவுன்சிலிங் ப்ராசஸ்னுடைய கடைசி நாள் உங்களுக்கான செக்யூரிட்டி டெபாசிட் ரீஃபண்ட் ஆகிற வரைக்கும் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு உங்கள் friend circle, relative circle, neighbour சர்க்கிளில் யாரெல்லாம் நீட் ஆஸ்பிரன்ஸ் இருக்காங்களோ அவங்களுக்கும் அவங்க பேரண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மேற்கொண்டு உங்களுக்கு கவுன்சிலிங் ரிலவெண்ட்டாக டவுட்ஸ் இருக்குது, பெய்டு சர்வீஸ் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அதுக்கான ப்ரொசீஜர் என்ன அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். இப்போ வாங்க அந்த அப்டேட் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ நாலு மணி நிலவரப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். இப்போது இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நான்கு மணி நிலவரப்படி NEET U G twenty twenty four Supreme Court hearing live updates, C B I investigation not over yet, இன்னமும் முடிவடையவில்லை. சரி, என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது NEET U G twenty twenty four Supreme Court hearing sanctity of exam is finished, Hooda tells court. அதாவது விசாரணையின் தேர்வின் முழு புனிதமும் இழந்துவிட்டது ஹூடா கூறுகிறார். தேர்வெழுதிய மாணவர்கள் ஆதார் அட்டை வைத்திருக்க வேண்டும், மையத்தை மாற்றுவதற்கான ஆவணம் ஏன் கோரப்படவில்லை? முழு தேர்வின் புனிதம், அதாவது மறுபடியும் நீட் எக்ஸாம் சென்டர்ஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற போது அதில் ஆதார் அட்டை, அதாவது அவங்களுக்கான ஆதார் கார்டு வைத்திருக்க வேண்டும், மையத்தை மாற்றுவதற்கான ஆவணம் ஏன் கோரப்படவில்லை? முழு தேர்வின் புனிதமும் போய்விட்டது, மீண்டும் தேர்வு நடத்தப்பட வேண்டும் என்று அடவுக்கூட்டா கேள்வி எழுப்பினார். இது வந்து லாயர் சார்பாக எழுப்பப்பட்ட கேள்வி. NEET U G twenty twenty four Supreme Court விசாரணையில் இரண்டு தேர்வு மையங்களில் தாள் கசிவு இருப்பதை உறுதிப்படுத்த முடியாது. அதாவது ரெண்டு சென்டரில் தான் கொஸ்டின் பேப்பர் லீக் ஆச்சு அப்படிங்கிறத உறுதிப்படுத்த முடியாது. சிபிஐ விசாரணை தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒரு புறம் அந்த பேப்பர் லீக் அப்படிங்கிறது ஹசாரிபாக் அண்டு பட்னாவில் மட்டுமே உள்ளது என்று நாங்கள் கூற முடியாது. இந்த ரெண்டு இடத்துல தான் நடந்தது அப்படிங்கிறத நாங்கள் சொல்ல முடியாது. அதே நேரத்தில் பாட்னாவையும் தாண்டியுள்ளது என்றும் அது தேர்வின் புனிதத்தன்மையை முற்றிலும் பாதிக்கிறது என்றும் எங்களால் உறுதியாக கூற முடியாது என்றும் தலைமை நீதிபதி குறிப்பிட்டுள்ளார். இதெல்லாம் தான் வந்து இதுவரைக்கும் நடந்த இந்த வழக்கினுடைய விவரங்கள். மேலும் விசாரணையில் சிபிஐ இதுவரை பட் என்ன விசாரணை பற்றி கூறியதாவது என்னவென்றால், சிபிஐ விசாரணை குறித்து பேசிய அடவுக்கூட்டா மத்திய நிறுவனம் இதுவரை என்ற வார்த்தையை பயன்படுத்தியதாக கூறினார். நாங்கள் பாட்னா மற்றும் ஹசாரிபாக் தாண்டி செல்லவில்லை. இதுவரை கைது செய்யப்பட்ட குற்றவாளிகள் அறிக்கையை ஏற்கும் அளவுக்கு சிபிஐ. அவர் மேலும் கூறுகையில், விசாரணை இன்னும் நடந்து வருகிறது. இன்று தீர்ப்பு வந்து நாளை சஞ் சஞ்சீவ் முக்கியா கைது செய்யப்பட்டால் சிக்காரில் இருநூறு பேருக்கு அனுப்பிய அந்த மொபைல் ஃபோனில் யாருக்கெல்லாம் காண்டாக்ட் இருக்குது அப்படிங்கிறதையும் நாங்கள் வந்து சப்மிட் பண்ணுறோம் அப்படின்னு சிபிஐ தரப்பு தெரிவித்துள்ளனர். அடுத்தது பார்த்திங்கன்னா, விசாரணை தேர்வின் புனிதத்தன்மை முடிந்தது அப்படின்ட்டு ஹுட்டா நீதி நீதிமன்றத்தில் தெரிவித்தார். அடுத்தது பார்த்திங்கன்னா, விசாரணையின் போது ஐஐடி டெல்லி அந்த ஃபிசிக்ஸ் கேள்விக்கு ஆப்ஷன் ஃபோர் அப்படிங்கிறது கரெக்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதை பற்றின விவாதம் நடந்து கொண்டிருக்கும் போது NEET U G twenty twenty four Supreme Court விசாரணையில் ஐஐடி டெல்லி நேரத்திற்கு முன்பே கருத்துக்களை பகிர்ந்து கொண்டது. நாங்கள் ஐஐடி டெல்லி இயக்குநருக்கு மதியம் வரை அவகாசம் கொடுத்தாலும் காலை பத்து மணிக்கு முன்னதாகவே டேபிளில் பதில் கிடைத்தது. கேள்விக்கு பதிலளிக்க பத்து வினாடிகள் எடுத்திருக்கும் என்றும் விசாரணையின் போது தலைமை நீதிபதி, அதாவது டென் பத்து வினாடிகளில் அவங்க வந்து அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் விசாரணையில் நாங்கள் சரியான பதிலுடன் செல்வோம், பதிப்புகளில் அல்ல. அதாவது அந்த இயர் ஆஃப் எடிசன் அப்படிங்கிறத நம்ம பார்க்கக்கூடாது, கரெக்டான ஆன்சரை தான் நம்ம பார்க்கணும்னு சொல்லியிருக்காரு. இப்போ சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா சொல்லும்போது என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, பழைய பாட பாடப்புத்தகத்தில் தவறான பதில் எப்போது வரை இருந்தது அப்படின்னு சீஃப் ஜஸ்டிஸ் கேட்டார். அதுக்கு சொலிசிட்டர் ஜெனரல் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் அந்த ஆன்சர் தான் இருந்துச்சு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. அதுக்கு தலைமை நீதிபதி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எடிசன் வைஸ் பார்க்கக்கூடாது, இயர் ஆஃப் எடிசனை பார்க்கக்கூடாது, அதுக்கு பதிலாக சரியான ஆன்சர் என்னவோ அந்த ஆன்சருக்கு தான் நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சமீபத்தில் என்சிஆர்டியில் பதிப்பில் தவறான பதில் உள்ளது என்று வைத்துக்கொள்வோம், ஆனால் மாணவர்கள் மேம்படுத்தி நன்கு தயார் செய்து சரியான பதில்களை கொடுத்துள்ளனர் அப்படிங்கிறதையும் மாணவர்கள் தரப்புலையும் அதை சொல்லியிருக்காரு. விசாரணையில் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா சர்ச்சைக்குரிய இயற்பியல் கேள்விக்கு உரையாற்றினார். அதில் தலைமை நீதிபதி எப்படி ஒரு கேள்விக்கு இரண்டு பதில் அப்படிங்கிறது சாத்தியமாக இருக்கும், இரண்டு பதில்களை பார்த்தால் அவை ஒவ்வொன்றும் மற்றொன்றை தவிர்த்துவிடும். அதுக்கு சொலிசிட்டர் ஜெனரல் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு ட்ரிக்கி கொஸ்டின், தந்திரமான கேள்வி என்றும் நான் அதை சொல்லும் ஒரு தெளிவற்ற கேள்வி அல்ல அப்படிங்கிறதையும் இங்கே வந்து கிளாரிஃபை பண்ணியிருக்காரு. தலைமை நீதிபதி இதற்கு ஆப்ஷன் டூ கூறுவதை பார்க்கும். அதாவது ரெண்டு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று மற்றும் இரண்டு அறிக்கைகளும் சரியானவை அப்படின்றது ஆப்ஷன் டூ சொல்லுது. அதே நேரத்தில் ஆப்ஷன் ஃபோர் அப்படிங்கிறது என்ன சொல்லுதுன்னா, அறிக்கை ஒன்று கரெக்டு, ஆனால் அறிக்கை ரெண்டு தவறானது, எனவே இரண்டும் ஒன்றாக இருக்க முடியாது அப்படிங்கிற ஆர்கியூமெண்ட் நடந்துட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் சுப்ரீம் கோர்ட் விசாரணையின் போதில் ஆப்ஷன் டூவை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு எதிர்மறை மதிப்பெண்கள் கிடைக்கவில்லை. ஆப்ஷன் டூவை எடுத்தவங்களுக்கு இதுக்கு முன்னாடி இந்த ஐஐடி டெல்லி அவங்களுடைய ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆப்ஷன் டூ அப்படிங்கிறது தப்பான ஆன்சர் அப்படின்னு தெரியுது. ஆனால் அதுக்கு வந்து என்ன நடக்கலை, நெகட்டிவ் ஆன்சர் நெகட்டிவ் மார்க்கிங் போகலை. இப்போ டூ அண்டு ஃபோர் ரெண்டு போட்டவங்களுக்கும் கரெக்ட் அப்படின்னா ஃபோர் கொடுத்தவங்களுக்கும் மார்க் கிடச்சிருக்குது, டூ கொடுத்தவங்களுக்கும் மார்க் கிடச்சிருக்குது. இப்போ டூ அப்படிங்கிறது சரியான ஆன்சர் இல்லை அப்படிங்கிறது ஐஐடி டெல்லி சொல்லுது. ஸோ ரெண்டு அப்படின்ற ஆப்ஷன் எடுத்தவங்களுக்கு நெகட்டிவ் மார்க் கிடையாது, எதிர்மார்க் எதிர்மறை மதிப்பெண்கள் கிடைக்கவில்லை என்றும் நாம் சொன்னால் என்ன அப்படின்ட்டு சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா கேள்வி கேட்டுள்ளார். இயற்பியல் கேள்வி பத்தொன்பதை குறிப்பிட்டு ஐஐடி அறிக்கை சொன்னதன் பிரகாரம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போது நாங்கள் முழு தேர்வையும் ஒதுக்கி ஒதுக்கி வைக்கவில்லை, டோட்டலாக எக்ஸாமையே வந்து போஸ்ட்போன் பண்ணல, நாலாவது விருப்பம் மட்டுமே சரியான பதில் என்று சொன்னால் அதற்கு விருப்பம் ஆப்ஷன் டூவை தேர்ந்தெடுத்தவங்களுக்கு எதிர்மறை மதிப்பெண்கள் கிடைக்காது என்று நாங்கள் கூறுகிறோம். அப்போ அவங்களுக்கு வந்து நெகட்டிவ் ஆன்சர் இதுவரைக்கும் கொடுக்கவில்லை, இப்போது அதுக்கான ஆர்கியூமெண்ட் தான் போயிட்டுருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விசாரணை சொலிசிட் ஜெனரல் தன்வி சர்வால் எதிராக சிபிஎஸ்இ நீதிமன்றத்தில் இதை பற்றின ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இதே மாதிரி நாற்பத்தி நாலு வேட் வேட்பாளர்கள் நியாயமற்ற வழியில் பயன்படுத்தியதை கண்டறிந்து நீதிமன்றம் ஆறு லட்சம் மாணவர்களுக்கு A all India pre medical டெஸ்ட்டை வந்து கேன்சல் பண்ணுச்சு அப்படிங்கிறதையும் இதில் வந்து தெரியப்படுத்திருக்காரு. நீட் ரத்து செய்யப்படுமா அப்படிங்கிற அந்த விவாதம் நடந்து கொண்டிருக்கும் போது இந்த முறை அறுபத்தேழு டாப்பர்கள் வந்தது எப்படி அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. தேர்வு எழுதும் விண்ணப்பதாரர்கள் எண்ணிக்கை கணிசமான அளவு அதிகரித்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருபது லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தாறாக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருபத்தி மூணு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஏழாக உயர்ந்துள்ளது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் அந்த டாப்பர்ஸினுடைய எண்ணிக்கை அதிகரித்ததுக்கான காரணமாக இருக்குது அப்படிங்கிறதையும் இதில் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ விசாரணையில் நாலு லட்சத்திற்கும் அதிகமான மாணவர்கள் பாதிக்கப்படுவார்கள். எதனால்? இந்த ரெண்டு ஆன்சரில் ஒன்று தான் கரெக்ட் அப்படின்னு ஃபிசிக்ஸில் சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு.
தலைமை நீதிபதி, நேற்று நாங்கள் அனைவரும் உங்கள் சம்பந்தப்பட்ட ஐஐடிக்கு பரிந்துரைத்தோம். இப்போது ஆனால் என்சிஆர்டியின் புத்தக விருப்பத்தை பின்பற்றியவர்கள் பாதிக்க, அதாவது அதில் என்சிஆர்டி பாடத்திட்டத்தை ஃபாலோ பண்ணவங்க பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதையும் இதில் சுட்டி காட்டியுள்ளனர். அதுக்கு பிறகு சொலிசிட்டர் ஜெனரல் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதனால் நாலு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் பேர் பாதிக்கப்படுவார்கள் அப்படிங்கிற வாதத்தையும் இங்கே வச்சுருக்காங்க. இது வரைக்கும் இன்றைக்கான வழக்கினுடைய விவரங்கள் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஃபர்தராக என்ன அப்டேட் கிடைச்சாலும் நம்ம உடனடியாக இந்த வீடியோவில் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் நம்ம போஸ்ட் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை உங்கள் friends circle, relative circle, neighbour சர்க்கிளுக்கும் share பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு அப்டேட்டோட மீட் பண்ணலாம். Till then, bye, see you, have a nice day and thanks for watching.